வணக்கம். இன்னைக்கு இருபத்தி எட்டாவது பாசுரம். கூடாரை வெல்லம்சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணியோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறும் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அருமையான பாசுரம். இதுல வந்து இந்த பாசுரத்துக்கு ஆத்துல எல்லாம் சக்கரை பொங்கல்லாம் பண்ணுவோம். போன பாசுரத்துல என்ன பண்ண ஆண்டாள், அவர்கிட்ட என்னென்ன வேணும்னு இதுக்கான உபகரணங்கள் எல்லாம் கேட்டா இல்லையா, நோம்புக்கான உபகரணங்கள்லாம் கேட்டா. இதுல வந்து சன்மானம் எங்களுக்கு வந்து நீ கிஃப்ட்டும் கொடுக்கணுங்கிற மாதிரி பெருமாள்கிட்ட பரிசு எல்லாமும் வேண்டா. என்னென்ன பரிசு எதை எப்படி கேட்கறாங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ என்ன ஆச்சுன்னா, இது வந்து நோம்போட கடைசி நிலைக்கு வந்துட்டா இல்லையா. இப்போ வந்து பெருமாள்கிட்ட ஒவ்வொன்னா ஒவ்வொருத்தரையா எழுப்பிண்டு வந்தா எல்லாம் பண்ணிட்டா. இப்பதான் பெருமாளை நேரடியா ஒரு ரெண்டு மூணு பாசத்துல தான் பார்த்து பேசின்னு இருக்கா. அதுல வந்து அவன்கிட்டயே பெருமாளையே சென்று சேர்றதுக்கான கல்யாண நிலை, ஜீவனும் பரமாத்மாவும் சேர்ந்து இருக்கிற அந்த கல்யாணத்துக்கு. கல்யாணம்னா எப்படி நம்ம நார்மல் நம்ம கல்யாணத்துக்கே எப்படி சந்தோஷமா இருக்கும், பெருமாளோட கல்யாணம் இதுன்னு அவரோட சேர்றதுன்னா எப்படி மகிழ்ச்சியா தன்னை தயார்படுத்திக்கிறா, அதுதான் எப்படின்னு பார்க்கலாம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னு ரெண்டாவது பாசத்துல சொன்னா இல்லையா, அவ நோன்பு இருக்கிறதுனால எல்லா பொருளையும் எதை எதை தவிர்ப்போம், மையிட்டு எழுதுவோம், மலரிட்டு நான் முடியும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா. இதுல எல்லாத்துக்கும் ஆப்போசிட், நோன்பை முடிச்சு பறை அவன்கிட்ட கைங்கரிய பிராப்தியை பெருமாள்கிட்ட கேட்டு அவளுக்கு கிடைச்சிடுது. அதனால இப்ப என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்றான். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்க்கு பதிலா மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, இப்படி எடுத்து எடுத்தோம்னா கையில முழங்கை வரைக்கும் வந்து நெய் வழியணும். அது மாதிரி வந்து கூடி இருந்து நாங்க பறை பெற்றுட்டோம் உங்ககிட்ட கைங்கரியத்தை. உடனே பெருமாள் கேட்கிறாராம், நீ வந்து இன்னும் முடிக்கவே இல்லையே அப்படின்னு. நாங்க போய் முடிக்கிறது இல்லை, உன்கிட்ட வந்ததே வந்து கைங்கரியத்தை பெறுறது தான் எங்களோட இது, அந்த இதுக்கு வந்துட்டோம், அதுக்கு பரிசு வந்து உங்ககிட்ட கேட்க வந்திருக்கோம், அதுக்கு நாங்க இப்போ இப்படி மூட நெய் பெய்து முழங்கை வழிவார சாப்பிட போறோங்கிறத சொல்றா. அதுல வந்து எப்படின்னா, இந்த நோம்புனால ஒன்ன நாங்க அடைஞ்சிட்டோம், அதோட பூர்த்தியா பிரசாதம் நீ என்னென்ன எங்களுக்கு அருள்றியோ அதெல்லாம் நாங்க அனுபவிக்க போறோம். அப்புறம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு சொன்னா. இதுல வந்து என்னன்னா, கூடாரைன்னா யாரு, பெருமாளுக்கு எதிரியா இருக்கிறவாள், அவளெல்லாம் வந்து வெற்றி பெற கோவிந்தா, சீர்னா அவளை வெற்றி பெற திறமையோட இருக்கிற கோவிந்தன் சொல்லிட்டா. அப்ப வந்து எதிரிகளை வெற்றி பெறவன்னா அப்போ அடியார்கள்ட்ட என்ன பண்றான்னா தோத்து போறான். இப்போ யசோதை கட்டுப்பட்டான் இல்லையா, அதே மாதிரி திரௌபதிக்காக பஞ்சபாண்டவர்களுக்காக போய் தூது போய் எத்தனை இது பண்ணி அவளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறவரா இருக்க. சரி, இது ரெண்டு இது ஆயிடுத்து. ஒண்ணு எதிர்க்கிறவா கிட்ட வெற்றி பெறுறது, அடுத்தது அண்டினவா கிட்ட வந்து என்ன பண்றது, தோத்து அவளுக்கு வந்து அடங்கி போறது. அப்பனா எதிர்க்கவும் இல்லை அண்டவும் இல்லை, அப்படி இருக்கிறவாள்கிட்ட என்ன பண்ணுவானான்னு பார்த்தா அவளையும் வந்து ரட்சிக்கிறான்னு சொல்றா. இந்த கோவிந்தாங்கிற பதத்துக்கு என்னன்னா, கோவிந்தாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா பசுக்களை ரட்சிக்கிறவன். பசுக்களை ரட்சிக்கிறன்னா அந்த ப பசுக்கள் வந்து என்ன பண்றது, நீ வந்து என் பின்னாடியே வா இன்னும் கூப்பிடல, வந்தாலும் ஏன் வரலன்னு சொல்ல போறது இல்லை. அப்படி இருக்கும்போது அப்ப அவன் என்னன்னு நினைச்சுப்பானா, நீ வந்து என்னை வெறுக்கல இல்லையா, அதனாலேயே நான் வந்து உன்னை வந்து ரட்சிக்கிறேன், அது மாதிரி இதுல இது பண்ற. ஆக மொத்தம் அந்த கோவிந்தாங்கிற இதுல மூணு இதையும் வந்து சொல்றா. வெறுப்பில்லாம நீ இருக்கிறதே போறோம் அப்படின்னு அர்த்தத்துல சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம், உன்னை பண்றதே வந்து உன்னை பண்றது கைங்கரியம் தான் எங்களுக்கு வந்து சன்மானம், அதோட இல்லாம நாடு புகழும் பரிசு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறா. என்ன நாடு புகழும் பரிசு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு லிஸ்டே கொடுக்குறா. என்னென்ன, சூடகமே, தோல்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே அப்படின்னு. சூடகம்னா வந்து இது கையில போட்டுக்கிற இது, அப்புறம் தோல்வளை இந்த இது ஒட்டியானம் எல்லாம் போடுவோம் இல்லையா அது, அப்புறம் வந்து தோடு தெரியும், செவிப்பூவேன்னா வந்து மேல காதுக்கு மேல போட்டுக்கிற இது. இப்படி எல்லாத்தையும் வந்து நீ எனக்கு தரணும். அதுவும் நன்றாகங்கிற வார்த்தையில என்ன சொல்றேன்னா, நீ வந்து அப்படியே கொடுத்துடக்கூடாது, நீயும் பிராட்டியுமா சேர்ந்து எங்களுக்கு அணிவிக்கணும் அப்படின்னு சொல்றா. அதுல இன்னும் கூட சொல்லுவா, சூடகமே எல்லாத்துலயும் ஏகாரத்தோட சொல்ற பத்தெல்லாம் நாராயணனே, அது மாதிரி நாங்க அணியிற சூடகமும் நீதான், நாங்க அணியிற தோல்வழியும் நீதான், எல்லாமே எங்களுக்கு நீதான், நாங்க அனுபவிச்சு அதை பார்த்து அனுபவிக்கிறவனும் நீதான், உன்னோட அனுபவத்தை பார்த்து நாங்க சந்தோஷப்பட போறோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் வந்து உம் இது எல்லாமே வந்து எப்படின்னா, முதல்ல ஏன் வந்து கைவளைய சொல்றான்னா, பெருமாள் வந்து கையை பிடிக்கிறாராம், அதனால இது. அப்புறம் ஆலிங்கனம் பண்ணிக்கிறதுக்காக வந்து தோல்வளை, இப்படி ஒவ்வொரு இதுவா வந்து சொல்லிட்டு இருக்கா. ஒவ்வொரு வரிசையா என்னென்ன இதுல வந்து பண்ண போறோம் அப்படின்னா, ஆடை உடுப்போம்னு. ஆடை உடுப்போம்னா என்ன, இது வரைக்கும் வந்த ஆடை வேற என்ன இது இல்லையான்னு நம்ம வந்து கேட்கக்கூடாது. அதான் உடுத்தி கலைந்த நின் பீதக வாடைன்னு பெருமாள் போட்டுன்னு இருக்கிற இதை வந்து இப்ப வந்து அவ உயர்ந்த நிலைக்கு வந்துட்டா இல்லையா, அவரோட போட்டுன்னு அவரோட ஆடையும் சேர்த்து இவ வந்து போட்டுக்கிறாளாம். அப்புறம் இந்த ஆடைங்கிறது வந்து என்னன்னா சேஷத்துவ ஞானம், அதான் அடிமை, நான் உனக்கு அடிமைங்கிறத வந்து வற்புறுத்து வலியுறுத்தி சொல்ற மாதிரி பொருள்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவாரன்னு சொன்னா இல்லையா, பால் சோறு இதுவும் ஆயர்குல இதுனால பாலை உடலை இப்ப வந்து பண்ணிட்டு கூடியிருந்து பால்ல சோறு கலந்தது போல பாலில் நெய் கலந்தார் போல ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து இருக்கிற மாதிரி நம்ம இருப்போம். நாம் பெருமாளோட அவ அவ எல்லாம் ஒன்னா ஒரே நிலையில யாரு என்னன்னு பிரிக்க முடியாத படி ஆயிடுவோம். நம்ம வந்து அவனுக்கு உணவா மாறணும், அகமன்னம்னு. அவன் வந்து எங்களை சாப்பிட்றத பார்த்து அவனோட பெருமாளோட சந்தோஷத்தை பார்த்து நாங்க அனுபவிக்கணும். அது மாதிரி சொல்லி நித்தியமா அவரோட கூடி இருந்து சந்தோஷமா இருப்போங்கிறா. அதான் இது வந்து வைகுண்ட நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி இப்ப மேல் நிலைக்கு வந்திருக்கா. அவ்வளவு சந்தோஷமா அனுபவிக்கிறா. நம்மளும் இந்த பாசுரத்தை சந்தோஷத்தோட அனுபவிப்போம். நாளைக்கு என்ன சொல்றான்னு நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.